2 வீக்ஸ்க்கு முன்னாடி சென்னையில் இருக்க ஒரு ஃபேமஸ் பிராண்டோட ஸ்டீல் வந்து ரிங்கு வளைக்கும் போது வந்து உடையுது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு பிராண்ட் சைட்லேருந்து நமக்கு அப்ரோச் பண்ணி சைட் விசிட் பண்ணிட்டு சைட்டில் சாம்பிள் கலெக்ஷன் பண்ணி லேப் டெஸ்ட் கொடுத்து அதை டெஸ்ட் ரிசல்ட் நமக்கு வந்து ஷேர் பண்ணாங்க. இந்த டெஸ்ட்லாம் எதை பேஸ் பண்ணி கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியன் ஸ்டாண்டர்டான IS 1786 2000 அப்படின்ற கோட் புக் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. நமக்கு அவங்க கொடுத்துருக்க டெஸ்ட் ரிப்போர்ட்டில் இருக்க பேராமீட்டர்ஸும் IS 1786 2000 இருக்க பேராமீட்டர்ஸும் வந்து பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. எல்லா வேல்யூஸுமே வந்து as per standard as per rules படி இருக்குது. பர்டிகுலராக இந்த கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து கிளாஸ் நம்பர் 4.2 இருக்க மாதிரியும், அதே மாதிரி மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் கிளாஸ் நம்பர் 8.1 இருக்க மாதிரியும் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எல்லா வேல்யூஸும் கரெக்டாக இருக்கும்போது சைட்டில் எப்படி அது ரிங்கு வளைக்கும் போது உடையுது அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட் சைடில் நம்ம வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதே IS 1786 2000 code புக்கில் கிளாஸ் நம்பர் 9.3 9.4 பெண்ட் டெஸ்ட்டுக்கும் ரீபெண்ட் டெஸ்ட்டுக்கும் என்ன டயால வந்து மேண்ட்ரல் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த மேண்ட்ரல்லாம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம சைட்டில் யூஸ் பண்ணுற பட்டறை இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மேண்ட்ரல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து என்ன கிரேடுக்கு என்ன டயாவுக்கு என்ன சைஸ் ஆஃப் டயாமீட்டரில் அந்த மேண்ட்ரல் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நம்ம சைட்டில் யூஸ் பண்ணால் FE 500 8 mm ராடுக்கு என்ன டயா யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்ட் டெஸ்ட்டுக்கு வந்து 32 mm ரீபெண்ட் டெஸ்ட்டுக்கு வந்து 40 mm வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டயா இருக்கு இல்லையா, இந்த 32 mm 40 mm இந்த மாதிரி டயாஸில் மட்டும் தான் நீங்கள் மேண்ட்ரல் வந்து சைட்டில் யூஸ் பண்ணி அந்த 8 mm ரிங்கை வந்து வளைக்கணும். அந்த டயா இருக்க மேண்ட்ரல்ஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி 8 mm ரிங்ஸை வளைக்கும் போது அப்போ வந்து அது வந்து ரப்சரோ கிராக்கோ ஆச்சுன்னா தான் அது வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு IS code புக்கில் சொல்லியிருக்கு. பட் நம்ம கன்சல்டேஷன் சைட்டில் யூஸ் பண்ணது வந்து ஒரு 12 mm 13 mm பற்ற நார்மல் பட்டறை தான் இருக்கும். மற்ற இடத்துல யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பட்டறை தான் இருக்கும். இந்த மாதிரி 12 mm 13 mm டயாவில் இருக்க மேண்ட்ரல்ஸை நீங்கள் வந்து சைட்டில் வந்து 135 டிகிரி வந்து வளைச்சிங்க அப்படின்னா உடையறதுக்கு சான்சஸ் ஹை சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கம்பெனி சைட்லேயும் சொன்னாங்க. அதை நம்ம கோட் புக்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தா நம்ம அதுவும் அக்செப்டபுளாக தான் இருக்குது. ஸோ IS quotes நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ராடு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதோட கிரேடு அதோட டயா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நீங்கள் மேண்ட்ரல் சைஸ் வந்து யூஸ் பண்ணணும் ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க சைட்லேருந்து நம்ம கொடுத்தது as per standard as per rule இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் லாஸ்ட் வீடியோவில் டக்டிலிட்டி இஷ்யூன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் இது வந்து பாஸ்னு வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த பழைய வீடியோ டெலிட் பண்ணிட்டேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.